எஸ்சிஓ மாநாட்டில் இந்தியா எங்களை பழிவாங்கிவிட்டது! கதறும் அஜர்பைஜான். என்ன நடந்தது? ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பேசி வந்த நாடுகளில் ஒன்று அஜர்பைஜான். பயங்கரவாதத்தை ஆதரிக்கும் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பேசி வரும் அஜர்பைஜான் இந்தியா மீது தற்பொழுது அபாண்டமான குற்றச்சாட்டு ஒன்றை முன்வைத்திருக்கின்றது. அதாவது ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பில் முழுநேர உறுப்பினராக சேரும் தங்கள் நாட்டின் முயற்சியை இந்தியா தடுத்து விட்டதாக கூறியிருக்கின்றது. ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் முழுநேர உறுப்பு நாடாக தங்களை சேரவிடாமல் தடுத்து இந்தியா பழிவாங்க முயல்வதாக அஜர்பைஜான் குற்றம் சாட்டியுள்ளது. ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் முழுநேர உறுப்பினராக அஜர்பைஜான் முயற்சித்ததாகவும், ஆனால் இந்தியா தனது செல்வாக்கை பயன்படுத்தி அந்த முயற்சியை முறியடித்து விட்டதாக அந்த நாட்டு ஊடகங்கள் குற்றம் சாட்டியுள்ளன. பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை மேற்கொண்டது. இந்த ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது பாகிஸ்தானுக்கு அஜர்பைஜான் ஆதரவு அளித்ததால் இந்தியா தற்பொழுது பழிவாங்க முயற்சிப்பதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அஜர்பைஜான் அதிபர் இல்ஹாம் அலியேவ் சீனாவின் தியான்ஜின் நகரில் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப்பை சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது இந்தியாவிற்கு எதிரான ராணுவ நடவடிக்கையில் வெற்றி பெற்று விட்டீர்கள் என்று கூறி பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப்பை பாராட்டியதாகவும் கூறப்படுகின்றது. பயங்கரவாதத்தை ஆதரித்து வரும் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக நிற்கும் அஜர்பைஜான் தற்பொழுது இந்தியா தங்களை பழிவாங்கிவிட்டதாக அபாண்டமாக கூறியுள்ளது. அஜர்பைஜான் அதிபர் அலியேவ் கூறுகையில், பாகிஸ்தானுக்கு ஆதரவளிக்கும் அஜர்பைஜானுக்கு பதிலளிக்கும் விதமாக இந்தியா சர்வதேச அமைப்புகளில் அஜர்பைஜானை பழிவாங்க முயற்சிக்கின்றது. ஆனால் இதையெல்லாம் அஜர்பைஜான் கருத்தில் கொள்ளப் போவதில்லை. பாகிஸ்தானுடனான சகோதரத்துவ உறவு எல்லாவற்றிற்கும் மேலாக முன்னுரிமை பெறுகின்றன என்று கூறியுள்ளார். ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் முழுநேர உறுப்பு நாடாக சேரவிடாமல் தடுத்ததன் மூலம் பன்னாட்டு ராஜதந்திர கொள்கைகளை இந்தியா மீறிவிட்டதாகவும் அஜர்பைஜான் ஊடகங்கள் குற்றம் சாட்டியுள்ளன. ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பில் India, China, Russia, Pakistan, Kazakhstan, Kyrgyzstan, Tajikistan, Uzbekistan, Iran என மொத்தம் 9 நாடுகள் நிரந்தர உறுப்பு நாடுகளாக உள்ளன. பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக இந்தியா பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத முகாம்கள் மீது வான்வழி தாக்குதல் நடத்தியது. ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் இந்தியா நடத்திய இந்த தாக்குதலுக்கு பாகிஸ்தான் பதிலடியாக இந்தியாவின் எல்லையோர கிராமங்களை தாக்கியது. இதற்கு வட்டியும் முதலுமாக இந்தியா பதிலடி கொடுத்தது. 3 நாட்கள் நீடித்த இந்த சண்டை பாகிஸ்தான் கேட்டுக்கொண்டதை அடுத்து முடிவுக்கு வந்தது. இதற்கிடையே பாகிஸ்தானுக்கு துருக்கி பெரிய அளவில் ஆயுதங்களை அளித்து ஆதரவாக இருந்தது. அதேபோல் அஜர்பைஜானும் பாகிஸ்தான் பக்கமே நின்றது. இதன் காரணமாக அஜர்பைஜான் மற்றும் துருக்கி நாடுகளுடனான இந்தியாவின் வர்த்தக உறவு பாதிக்கப்பட்டது. இந்த இரு நாடுகளுக்கும் இந்தியர்கள் சுற்றுப்பயணம் செய்யக்கூடாது எனவும் அந்த நாட்டு பொருட்களை வாங்கக்கூடாது என்றும் இந்தியர்கள் சமூக வலைதளங்களில் கோரிக்கை விடுத்திருந்தனர்.